திருகோணமலையை புறப்படமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் யாழ்ப்பாணம், சுன்னாகம் மற்றும் பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த பகீரதன் ராஜலிங்கம் அவர்கள் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ராஜலிங்கம் பத்மினி தம்பதிகளின் அன்பு மகனும் பிரதீபன், பார்த்தீபன், நிரஞ்சினி, சுஹாசினி, சிவானி ஆகியோரது பாசமிகு சகோதரரும் மஞ்சுளா, ஜீவா, பாஸ்கர், ஜெயபிரகாஷ், பிரகாஷ் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் காலம் சென்ற ஜெயபாலன், பரமேஸ்வரி, கே டி ராஜசிங்கம், நாகலட்சுமி, ரஜினி ஆகியோரின் அன்பு மருமகனும் ஸ்ரீஸ்கந்தராஜா, ராஜினி ஆகியோரது பெறாமகனும் தீப்திகா, சஞ்சய், ஹரிணி, மிதுன், மிதுஷ் ஆகியோரது அன்பு சித்தப்பாவும் திரிஷா, கிருத்திகா, சாருகன், டென்சிகா, லக்ஷன், லக்ஷிகா, தக்ஷன், தக்ஷி ஆகியோரின் பாசமிகு மாமாவும் தர்ஷா, தாரணி ஆகியோரின் அன்பு மச்சானும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.